Om Sairam. என் அன்பு குழந்தையே, இறுதி கட்டம் இது. இரண்டு நிமிடம் கேள், தவிர்க்காமல் கேட்டுவிடு என் செல்லமே. வாழ்க்கையில் போராடும் குணத்தையும் தைரியத்தையும் பெற்ற என் செல்வ குழந்தை நீ. நீ வெகு நாட்களாக கைகூடி வந்த காரியம் உனக்கு கை கைகூடி வரப்போகிறது. கைகூடி வராத காரியம் உனக்கு கைகூடி வரப்போகிறது. நீ துயரத்திலிருந்து விடுபடப் போகிறாய். ஏன் வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்து விடு. வருத்தப்படுவதால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. உனது வாழ்க்கைக்கு உன் சாயப்பா நான் தான் முழு பாதுகாப்பு. ஆம் செல்லமே, நீ கேட்ட வரம் ஒன்று நான் தரப்போகிறேன். நல்ல வாழ்க்கையை உனக்கு அளிக்கப் போகிறேன். அதற்கு சற்று பொறுமையாக இரு. முன்பு செய்த கர்மவினையின் காரணமாக இப்போது அனுபவித்து வருகிறாய். பல உறவுகளிடத்தில் அவமரியாதை, எதிர்ப்புகள் என நீ அனுபவித்த கஷ்டங்களை சொல்ல வார்த்தைகளே இல்லை. உனது வாழ்க்கை தரத்தை நிர்ணயித்த போதே நிர்ணயிக்கப் போவதே உன் சாயப்பா நான் தானே. இதோ உன் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைப்பது என் சாய்பாபாவின் முழு பொறுப்பாகும். உனது வம்சாவளி நன்றாக செழிக்கப் போகிறது. அந்த தருணத்தில் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன். எதுவும் நிரந்தரம் இல்லை. எதையும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருக்கும் உன் நல்ல குணம் எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது என் முழு பொறுப்பாகும். தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே என் செல்லமே. உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு, என்றும் நான் இருப்பேன். உன் கஷ்டகாலங்கள் இதோ முடிவுக்கு வந்துவிட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. கடந்து போன கடினமான நாட்களிலும் எனக்கு அன்புடன் அமுது படைத்த உன்னை எனக்கு நினைத்து என் கண்களில் ஆனந்த கண்ணீர் அருவியாக பெறுகிறது. என் சாயிருக்கும் என் வாழ்வில் எனக்கு என்ன துன்பம் வந்துவிடும். இருந்த உன்னுடைய வாழ்க்கையை மற்றவர்களுக்கு உதாரணமாக போகிறது. அப்படி என்று இருந்திருக்கிறாய். நீ விதைத்த நல்ல செயல்கள் விருட்சமாக போகிறது. இன்றுடன் உன் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி உனக்காக நல்ல வாழ்க்கை அமையப் போகிறது. அந்த வாழ்க்கையை, நல்ல வாழ்க்கையை வாழப்போகிறாய். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அளிக்கப் போகிறேன். இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். நீ சம்பாதிப்பதற்கும் சாதிப்பதற்கும் மட்டுமே இந்த பூமியில் பிறக்கவில்லை. அதற்கு மாறாக இந்த பூமியின் மதிப்பை கூட்டவே நீ பிறந்துள்ளாய். அதை நீ முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். உடைந்த மேகங்கள் தான் மழையை கொடுக்கின்றன. உடைந்த நிலம்தான் உணவுக்கு வழி கொடுக்கிறது. உடைந்த மனதோடு இருக்கும் நீ உயர்ந்தே தீர்வாய்.
உனக்கான நேரம் துவங்கிவிட்டது. இனி உன் வாழ்வில் சந்தோஷம்தான். நான் என்றும் உனக் உனக்காக உனக்குள்ளேயே உயிரோடு இருக்கிறேன். நல்ல விடியல் உனக்கு தொடங்கிவிட்டது. உன் வெற்றிக்கு வழி செய்து விட்டேன். பெயருடனும் புகழுடனும் வசதியுடனும் என நீ விரும்பிய அனைத்தையும் ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகிறது. பிறகு மகிழ்ச்சியோடும் நான் நிம்மதியோடும் வாழப்போகிறாய். என்னை மனதார நன்றி கூற ஓடோடி வருவாய். உன்னை தேடி ஒன்றல்ல இரண்டல்ல நிறைய வாய்ப்புகள் வரப்போகிறது. ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிந்துக்கோ, வரும் வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்திக்கொள். வாழ்க்கையில் வெகு சீக்கிரமாக முன்னேறப் போகிறாய். உன்னுடைய அதிர்ஷ்ட நேரத்தை தக்க முறையில் பயன்படுத்திக்கொள். ஆம் செல்லமே, நீ ராஜயோகத்தில் இருக்கிறாய். உனது எதிர்காலத்தை நான் நிர்ணயித்து விட்டேன். எல்லாவற்றிலும் நீ சிறந்து விளங்கப் போகிறாய். ஆம் செல்லமே, உன்னை யாராவது நீ யார் என கேட்டால் நான் சாய்பாபாவின் பிள்ளை என்று சொல். பின்பு அவர்கள் செய்வதறியாது திகைத்து போவார்கள். உன் அன்பை உணராதவரிடம் இருந்து சற்று ஒதுங்கியே இரு. விரைவில் உன் அன்பினை அவருக்கு நிச்சயமாக உணர்த்துவேன். நிச்சயம் இந்த மாற்றத்தை உன் வாழ்க்கையில் நடத்துவேன். நான் என்ன நீ நினைக்கிறாய் தெரியுமா? ஒரு நாள் போவது ஒரு யுகமாக உள்ளது என்று புலம்புகிறாயே, நான் இதுவரை எத்தனை யுகங்களை பார்த்திருக்கிறேன் தெரியுமா? உன்னை போன்ற எத்தனை பேர் வந்தார்கள் போனார்கள், இனியும் வரத்தான் போகின்றார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் இப்படித்தான் புலம்பி தவித்தார்கள். சிலர் உயிரை கூட மாய்த்து கொள்ளவும் செய்தார்கள். சிலர் எதிர்த்து போராடினார்கள். எல்லாம் ஒரு நாள் முடிந்து போனது. மறுமுறை அவர்கள் வேறு ஒரு ஜென்மம் எடுத்து கழித்தார்கள். இனி வருபவர்களுக்கும் இதுதான் நிலைமை. தோல்விகளுக்கும் கஷ்டங்களுக்கும் பயந்து கொள்ள வேண்டாம். அதை பார்த்து ஓடி ஒளியவும் வேண்டாம். தைரியமாக போராட வேண்டும். எதிர்வரும் கஷ்டங்களை எதிர்த்து போராட மனதை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். முடியாத போதெல்லாம் சாய்ராம் சாய்ராம் என்று மனதிற்குள் நான் பதியம் செய்து வைப்பேன் என்று என் மனதார என்னை அழைத்தால் என்னை கும்பிடுவதற்கு எங்கும் செல்ல வேண்டாம். நான் உள்ளத்திலேதான் இருக்கிறேன். உனது வாழ்வை யார் விட்டு போனால் என்ன? அவர்கள் இடையில் வந்தவர்கள் தானே இடையிலேயே செல்கிறார்கள். உன் மனசாட்சிக்கும் எனக்கும் மட்டுமே நீ பதில் அளித்தால் போதும். வேறு யாருக்கும் நீ பதில் அளிக்க வேண்டிய அவசியமே இல்லை. என் அனுமதி இல்லாமல் நீ நீ யார் நட்பையும் ஏற்க வேண்டாம் என்று சொல்லியும் நீ கேட்காமல் போனதன் விளைவை பார்த்தாயா? போனது போகட்டும், இனியாவது என் வார்த்தைகளை பின்பற்று. உன்னுடன் உன் சாயப்பா நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்படக்கூடாது, கண்ணீரும் விடக்கூடாது. முதலில் நீ இந்த நிலையில் இருந்து வெளியே வர முயற்சி செய். யாரிடமும் அளவு கடந்த பாசத்தை வைக்க வேண்டாம். என்னை தவிர உன் தாய் தந்தை சகோதரன் உன் குடும்பம் சகோதர சகோதரி தவிர யாருக்கும் இந்த அந்த அருகதை இல்லை. உற்சாகமாக இரு. உனக்குள் இருந்து உன்னை இயக்க நான் இருக்கிறேன். என் ஆலயம் நோக்கி நீ கடந்து வந்த பாதையை நினைத்து பார். நான் கொடுத்த தைரியத்தை நீ எங்கே தொலைத்தாய் என் செல்லமே? நீ எழுந்திரு, முதலில் வா. என்னை நோக்கி மட்டும் உன் செயல்களும் சிந்தனைகளும் அனைத்தும் இருக்கட்டும். இந்த சாயப்பா என்றும் உன்னுடன் இருப்பேன். இதைவிட உனக்கு வேறு என்ன வேண்டும்? குழப்பங்களை நீ சேராக தேக்கி வைக்க வேண்டாம். முதலில் அதை அகற்றிவிடு. இல்லை என்றால் அது உன் வாழ்க்கையையும் நிம்மதியும் சீர்குலைத்துவிடும். உன் மனம் தெளிவடைய உன் சாயப்பா உனக்கு வெளிச்சம் காண்பிப்பேன். உன் அன்பின் ஆழத்தையும் அதன் பக்தியையும் தூய்மையையும் எவ்வளவு உண்மையானது என உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். மனித வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் பலவித ஆசைகள் உண்டு. ஆனால் எல்லோருக்குமே ஆசைப்பட்ட காரியங்கள் நிறைவேறுவதில்லை. அவரவர்களின் விருப்பத்தை நிச்சயம் நான் நிறைவேற்றி வைப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சு உடைந்து போகாதே என் செல்லமே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறார்கள் என்றுதான் அர்த்தம். உண்மையை வெகு நாட்கள் மறைக்க முடியாது. ஒரு நாள் நிச்சயமாக வெளிப்படும் போது அவர்களின் பாவத்தின் பட்டியல் இரட்டிப்பாக இருக்கும். கவலைப்படாதே, இதுவும் கடந்து போகும். ஆம் செல்லமே, உன் துன்பங்கள் தொலையும் நேரம் இது. உன் விருப்பங்கள் நிறைவேறும் நேரம் இது. என் சாயப்பாவை நீ எப்படி கும்பிட்டாலும் சரி அல்லது கும்பிடாவிட்டாலும் சரி, யாரையும் நீ ஏமாற்றாமல் வாழ்ந்தாலே போதும். நிச்சயம் தெய்வத்தின் அருள் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். தேவையற்ற இடத்தில் கூறும் நல்ல அறிவுரைகள் கூட பயனற்றவைதான். ஆகவே உன் மனதில் கவலைகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். அது உனது கவலைகளை கவலைக்கிடமாக்கி விடும் என்பதை மறந்து விடாதே. உன் கண்ணீருக்கு நிச்சயம் பதில் உண்டு. எதன் மீதும் நீ ஆசைப்படுவதில் தவறில்லை. அதற்கு நீ அடிமையாகாத வரை. ஆம் செல்லமே, பேசி பயனில்லாத போது மௌனமே சிறந்தது. பேசியே அர்த்தமில்லாத போது பிரிவே சிறந்தது. வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் மாறலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் நீ மட்டும் மாறவே கூடாது. மற்றவர்கள் மாற்றவும் நீ விடக்கூடாது. வாழ்க்கையில் ஒருவரை தூக்கிவிட்டவர்களை விட தூக்குவது போல் விட்டவர்களே இங்கு அதிகமாக உள்ளனர். ஆகவே என் வைரமே, என் செல்லமே, உன்னை உன் சாயப்பா நிச்சயமாக காப்பாற்ற வந்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ சந்தோஷமாக இருப்பாய். இனி உனக்கு எல்லாம் நல்ல காலம்தான் பிறக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.